தேனீக்கள் எடுத்து சேகரித்து கொடுத்த அசல் தேன் லயன் காஷ்மீர் ஹனி.
அசல் தேன் அசந்தேன்.
5க்கும் மேற்பட்ட நறுமணங்களில் நக்ஷத்ரா விளக்கேற்றும் எண்ணெய்.
ஸ்ரீ கந்தவிலாஸ் விபூதி குங்குமம் மற்றும் ஸ்பெஷல் பஞ்சாமிர்தம். சிவப்பு சிறப்பு.
மீனராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த நவம்பர் மாத பலன்கள் எப்படி இருக்க போகுது? ஃபர்ஸ்ட் விஷயமே என்ன அப்படின்னா, குரு பகவானுடைய 5ஆம் இடத்து வருகை. இதுவே வந்து நீங்கள் கொண்டாட வேண்டிய ஒரு விஷயம். 11ஆம் இடத்தை பார்க்கிறார். லாபம், எதை தொட்டாலும் வெற்றி. நீங்க மீனராசிக்காரர்கள் ஒரு கிணத்துல கொண்டு போய் ஒரு 1 லட்ச ரூபாய் போடுங்க, திரும்ப தண்ணீர் எடுக்கும்போது 1.5 லட்ச ரூபாயா வரும். மீனத்துல சனி பகவான் ஜென்ம சனியா உட்கார்ந்திருந்தார். இந்த ஜென்ம சனி படுத்திய பாடு ஒன்றல்ல இரண்டல்ல. இத்தனை நாள் உங்களை அடிக்ஷன்ல உட்கார வச்சிருந்திருக்கும். மீனராசிக்காரர்களுக்கு பணம் விளையாட போகிறது. விரல்களெல்லாம் பணம். எதை நீங்க நினைச்சீங்களோ அதை தாண்டி பணம் வரும். குரு பார்ப்பதால் ஏற்படக்கூடிய ஒரு நல்ல விஷயம் 11ஆம் இடம். 11ங்கிறது நண்பர்கள், நல்ல நண்பர்களை நீங்க சந்திப்பீங்க. 6ஆம் இடத்துக்கு கேது உங்களுக்கு சத்துரு ஜெயத்தை உண்டாக்குகிறார். அதுல கடைசியாக வெற்றி பெறப்போவது நீங்க தான். ஆனா அந்த டென்ஷன் நவம்பர் மாதம் ஃபுல்லாக அந்த டென்ஷன். 12ஆம் இடத்திலே இருக்கக்கூடிய ராகு, இங்கே தான் மீனராசிக்காரங்களுக்கு ஒரு ட்விஸ்ட் வருது. என்ன அப்படின்னா, உலகெங்கிலும் இருக்கும் ibc bakthi நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. மீனராசிக்காரர்களுக்கெல்லாம், மீனராசிக்காரர்கள்னாலே ஒரு மீன் போன்றவர்கள் நீங்களாம். அதாவது இந்த மீனுடைய ஸ்பெஷல் தன்மையே என்னன்னா, ஆறு எதிர்த்து வரும்போது அது எதிர் நீச்சல் அடி, எதிர் நீச்சல் அடி, அதெல்லாம் நீங்கள் தான் அந்த எதிர் நீச்சல் அடிச்சுக்கிட்டே இருப்பீங்க. மீனராசிக்காரர்கள் பாருங்கள், லைஃப்பில் இப்போது மீன் எப்படி தூங்காதோ அந்த மாதிரி நைட்டெல்லாம் தூங்க மாட்டாங்க. மீனராசிக்காரர்கள் தூங்குறதில்ல. காரணம் அப்படிலாம் இதெல்லாம் உங்கள் மாதிரி நிறைய சேல்ஸ் பர்சன்ஸ் நீங்களாம் 100% டார்கெட் ஓரியன்ட். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள்லாம் உங்களோட ப்ளஸ் எல்லாம் இருக்குது. உங்களுக்கு ஒரு மைனஸ் ஒன்று இருக்குது. என்ன மைனஸ்ன்னு பார்ப்போம், நான் வரிசையாக பார்த்துருவோம். என்ன மைனஸு சார் சொல்லுங்கள் சார். ஆறுக்குடைய சூரிய பகவான் உங்களோட 9ஆம் இடத்துக்கு அதிர்ஷ்டத்துக்கு வந்து உட்கார போகிறார். அதே நேரத்தில் 3 8 கூடிய உங்களுடைய ஜென்ம எதிரி, எனக்கு ஜென்ம எதிரி, குருவுக்கு ஜென்ம எதிரி, இவர் the children's of குருங்கிறதுனால அப்படி சொல்லிப்பாங்க. அப்போ அவர் வந்து 9ஆம் இடத்துல உட்காடுறாங்க. அப்போ லக்கு கடுமையாக பாதிக்கப்படுது. லக்கை நம்பி வேலை செய்கிறவங்களுக்கெல்லாம் சில பிரச்சனைகள் வரும். அது என்ன வரும் அது அப்புறம் பார்ப்போம். முதல்ல இப்போது நல்ல விஷயங்கள் பற்றி பேசுவோம். இப்போது மீனராசிக்காரர்களுக்கு நவம்பர் மாதம் நடக்கக்கூடிய சூப்பர் மேட்டர்ஸ்லாம் என்ன, சூப்பரான திங்ஸ்லாம் என்ன? ஃபஸ்ட்டு விஷயமே என்ன அப்படின்னா, குரு பகவானுடைய 5ஆம் இடத்து வருகை. இதுவே வந்து நீங்கள் கொண்டாட வேண்டிய ஒரு விஷயம், சாதாரண விஷயம் அல்ல. இனிப்பு எடுத்துக்கொள்ளுங்கள், குரு பகவான் 5ஆம் வீட்டிற்கு வந்திருக்கிறார் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு ஒரு சூப்பரான விஷயம். காரணம் என்னவென்றால், 5ஆம் இடம் என்பது உங்களுடைய யோகஸ்தானம். யோகஸ்தானம் என்பது சந்திரனுடைய வீடு கடகம். அங்கே குரு பகவான் உச்சம் பெறுகிறார். நண்பர்களே, சந்திரன் மட்டும்தான் ராஜாவாக்கி அழகு பார்ப்பார்னு ஜோதிட சாஸ்திரம் சொல்லுகிறது. என்ன பண்ணுவார்? ராஜாவாக்கி அழகு பார்ப்பார். அப்போது சாதாரணமாக இருந்த என்ன இவ்வளோ பெரிய ஆளாக்கி விட்டது யாருன்னா சந்திரன். மீனராசிக்காரர்களுக்கு எதிர்பாராத வாய்ப்பு என்பது கிடைக்கும். எதிர்பார்த்த வாய்ப்புங்கிறதெல்லாம் வேற சார், எதிர்பாராத வாய்ப்பு கிடைக்கணும். அதான் நான் நினச்சி கூட பார்க்கல எனக்கு கூகுளில் வேலை கிடைக்கும்னு, கிடைச்சிருச்சு, அவ்வளோதான். நான் சும்மா அப்ளை பண்ணியிருந்தேன். ஒன்று அதிசயங்கள். நான் வந்து இப்போ எங்கள் ஊர் குளித்தலையில் பிறந்திருந்தேன் சார். எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா அமெரிக்காவில் இந்த மாதிரி நியூ ஜெர்சியில் வேலை செய்ய வாய்ப்பு கிடைச்சிருக்கு. என்னாலேயே அதை நம்ப முடியல, எப்படி எங்கள் வீட்டில் இருக்கவங்க நம்புவாங்கன்னு தெரில. அந்த மாதிரி வாழ்க்கையினுடைய மிகப்பெரிய உயரம்னு ஒன்று இருக்கும் இல்லையா? எந்த துறையில் நீங்கள் இருந்தாலும் சரி, அந்த துறையுடைய உயரம் உங்களுக்கு வந்துடும். காரணம் என்னவென்றால் 5ஆம் இடம் என்பது யோகஸ்தானம். யோகஸ்தானத்திலே குரு பகவான் உச்சம். 1 10 குடைவருங்க. 10 குடை உச்சமாகும் போது நான் தான்டா இனிமேல் வந்தேன்னு நான் தர்பாரு, அந்த மாதிரி நீங்கள் தான், உங்களை அடிச்சுக்க ஆள் கிடையாது அப்படிங்கிற மாதிரி ஆயிடுவீங்க. ஓகே, நல்ல விஷயம், சூப்பர். இந்த குரு பகவான் எதை பார்க்குறார்? 5ஆம் பார்வையாக 9ஆம் இடம் பாக்கியஸ்தானத்தை பார்க்கிறார். சூப்பர், சிறப்பு. அடுத்து 11ஆம் இடத்தை பார்க்கிறார், லாபம். எதை தொட்டாலும் வெற்றி. நீங்கள் மீனராசிக்காரர்கள் ஒரு கிணத்துல கொண்டு போய் ஒரு 1 லட்ச ரூபாய் போடுங்க, அந்த கிணத்துலேருந்து திருப்பி ஒரு வாளி சேர்ந்து எடுக்கும்போது, திரும்ப தண்ணீர் எடுக்கும்போது 1.5 லட்ச ரூபாயாக வரும். சார் சொல்கிறதுக்கு ஒரு நியாயம் வேண்டாமா சார்? அவன் உங்களுக்கு வருங்க. ஏன்னா உங்களுக்கு 1 10 குடையவர் உச்சம் பெற்றவர் உங்களுக்கு 11 பார்க்குறார். குரு உச்சம் பெற்ற குரு 11 பார்த்து லாபத்தை தரும்போது தன் சொந்த மகன் இல்லையா, நீங்கள் வந்து தனுசாகட்டும் மீனமாகட்டும் சில்ட்ரன்ஸ் ஆஃப் குரு பகவான். அதனால் இந்த குரு ராசியை பார்க்கிறார். இது மீனத்தை. மீனத்தில் சனி பகவான் ஜென்ம சனியாக உட்காந்துருந்தார். இந்த ஜென்ம சனி படுத்திய பாடு ஒன்றல்ல இரண்டல்ல. இத்தனை நாள் உங்களை அடிக்ஷனில் உட்கார வச்சுருந்துருக்கும் இந்த ஜென்மசனி. என்ன அடிக்ஷனு? சில பேர் பார்த்தீங்கன்னா காலைல எந்திரிச்சு வெறும் அழுவாச்சி ஸ்டேட்டஸாக பார்த்துட்டே இருப்பாங்க. பார்த்துருக்கீங்களா? சில பேர் பார்த்தீங்கன்னா வாட்ஸ்அப்பில் அவங்களுக்கு இந்த குழந்தை அழுவதை பாருங்கள் அப்படின்னு மெசேஜ் வரும். இவங்கெல்லாம் சேராதீங்க, உங்களுக்கு காலையிலே மெசேஜ் வரும். சில பேர்லாம் பார்த்தீங்கன்னா வெறும் சோக ஸ்டேட்டஸாக அனுப்புவான். இந்த பாம்பை 10 பேருக்கு அனுப்பிச்சிங்கன்னா உங்களுக்கு நல்லது. இது மாதிரி ஒரு குரூப் இருக்குது. வாட்ஸ்அப்லேயே ஒரு 10 குரூப் இருக்காங்க. ஃபார்வேர்டு மெசேஜாக அனுப்பி ஒருத்தன் ஒரு இது மாதிரி அழுவாச்சி ஸ்டேட்டஸாக அனுப்புவான். இவங்க கூடலாம் செலவு பண்ணி ஒரு addiction, mobile addiction, Insta addiction, இந்த மாதிரி எத்தனை அடிக்ஷன் இருக்குது. இந்த அடிக்ஷன்லேருந்து வெளியே வருவீங்க. இன்று புதிதாய் பிறந்தோம் அப்படின்னு நீங்கள் நினச்சி வேலை பார்க்க ஆரம்பிப்பீங்க. நிறைய பேர் சொல்கிறாங்க, ராசியில் சனி பகவான் இருந்தால் மனம் வந்து ஏதேனும் ஒரு போதையில் சிக்கி தடுமாறும். அது ஒரு புத்தகங்களாக இருக்கலாம், அல்லது என்னவா வேணா இருக்கலாம். ஒன்று நன்றாக புரிந்து கொள்ளுங்கள், மனம் சஞ்சலப்படும் போது, மனம் வந்து ஏதேனும் ஒரு அடிக்ஷனில் இருக்கும்போது அதை டைவர்ட் பண்ணி ஒர்க்கஹாலிக்காக மாற்றுங்க. ஒர்க்கஹாலிக்னு ஒரு வியாதி இருக்குது சார். அது என்ன ஒர்க்கஹாலிக்? எந்நேரமும் வேலையாகவே இருக்கிறது ஒரு வியாதிங்கிறாங்க உளவியல் நிபுணர்கள். அந்த மாதிரி நீங்கள் ஆயிடுங்க. இந்த குரு பகவான் சனியை பார்க்கும்போது வேலை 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 வேலை.
ஒன்று வேலை மேலே இருப்போம், இல்லைன்னாலும் வேலை மேலே தான் இருப்போம். அது மாதிரி ஆயிருங்க. இல்லை இல்லை சார் வேறு மாதிரி வருமே சார், இல்லை வேறு மேலே இருப்போம், வேலை மேலே தான் இருப்போம். ஒன்று வேலை மேலே இருப்போம், இல்லை வேலை மேலேயே தான் இருப்போம். இது என்ன புது பாலிசியாக இருக்குது? குரு பகவான் பார்த்துட்டார்ல, இனிமேல் தான் உங்கள் பாலிசி. ஸோ அப்போது குரு பகவான் ராசியை பார்த்துடுறார். வேற என்னெல்லாம் இருக்கும்? இப்போ ரெண்டாம் இடத்துக்குரிய செவ்வாய் ஆட்சி பெறுகிறார். பணம் வரப்போகுது. ஒரு விஷயம் நண்பர்களே, மீனராசிக்காரர்களுக்கு பணம் விளையாட போகிறது. விரல்களெல்லாம் பணம். எதை நீங்கள் நினைச்சிங்களோ அதை தாண்டி பணம் வரும். அதான், ஏன்னா 2 கூடிய தனாதிபதியே 9 கூடிய செவ்வாயாக இருக்கிறார். அவர் குரு பார்வை பெற்று விட்டார். மங்களகாரகன் செவ்வாய் உங்களுக்கு பணம் தரக்கூடிய ஒரு கடவுளாக இருக்கிறார். கடவுள் பணம் தரக்கூடிய ஒரு கிரகமாக. ஏன்னா எப்பயுமே இதை இவன் கண் முடித்தல்னு ஒரு வள்ளுவர் சொன்ன மாதிரி அந்த 2 கூடைய செவ்வாய் பகவான் வந்து ரொம்ப ஆக்டிவான வைபான ஒரு ஆள். அவர் போய் தனாதிபதியாக இருக்கிறதுனால டக்குன்னு பணத்தை பிடிச்சிட்டு வந்துடுவார். சார் ஒரு 10 லட்ச ரூபா டீலு உடனே கையெழுத்து போட்டு கையில் கொடுத்துருவாங்க. அட்வான்ஸ் சார் நல்லா ஒரு கதை இருக்குது, நீங்கள் அட்வான்ஸ் பண்ணிங்கன்னா எவ்வளோ போகணும் செக்கு நீயே ஃபில் பண்ணிக்கோ, டக்குன்னு கொடுத்துருவாங்க. டக்குன்னு நடந்துடும். இதெல்லாம் நல்லா தான் இருக்குது. 3 8 கூடிய சுக்கிர பகவான் 9ல் உட்காந்துருக்கார். 6 கூடிய சூரிய பகவான் 9ல் உட்காந்துருக்கார். அப்போது நான் ஷேர் மார்க்கெட் பண்ண போகிறேன், என் அதிர்ஷ்டத்தை நம்பி நான் சில ஆக்டிவிட்டி பண்ண போகிறேன், என் நேரம் இது கிளிக் ஆச்சுன்னா நான் பெருசாகிடுவேன், அதெல்லாம் வேண்டாம். நவம்பர் மாதம் உங்கள் அதிர்ஷ்டத்தை மட்டுமே நம்பி நீங்கள் ஆரம்பிக்கின்ற எந்த வேலையும் வேண்டாம். அது நீங்கள் கிரிப்டோ கரன்சி இதெல்லாம் சொல்கிறாங்கல்ல, அந்த மாதிரியான எந்த விஷயமா இருந்தாலும் சரி, அல்லது கோல்டு சில்வரில் நான் இன்வெஸ்ட் பண்ண, இதெல்லாம் எதுவுமே சரி, நீங்கள் ஏற்ற இறக்கங்களை சந்திக்கக்கூடிய ஒரு விஷயத்தில் இன்வெஸ்ட் பண்ணீங்கன்னா அதை மறந்துடுங்க. அப்போ நான் இப்போ ஒரு லேண்டு வாங்குறேன் சார், ஒரு 10 லட்ச ரூபா போட்டது வாங்கி அப்படியே கை மாற்றி விட்டேன்னா எனக்கு 15 ரூபா கிடைக்கும், அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம். இந்த வேறு விளையாட்டுகள் எதுவுமே வேண்டாம். ஸோ அப்போது நான் இருக்கிறபடி சம்பாதிப்பேன், அதை வாங்கி சேவிங்ஸ் பண்ணுவேன். மீனராசிக்காரர்கள் காலைல எந்திரிச்சோன்னா பேங்க் ஸ்டேட்மெண்ட் பார்க்கணும். அப்படி காலைல எந்திரிச்சோன்னே நான் சொல்கிறத செய்யுங்க, சீரியஸாக உங்களுக்கு பணம் வரும். எந்திரிச்சோன்னே உங்கள் பேங்க் ஸ்டேட்மெண்ட்டை பாருங்கள், அந்த பணத்தை சேவிங்ஸை பாருங்கள். சாயந்தரத்துக்குள்ளே அதில் ஒரு 1000 ரூபாய் எக்ஸ்ட்ரா பார்க்கணும்னு நீங்கள் நினச்சிக்கிட்டே படுங்க, நினச்சிக்கிட்டே ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணுங்கள். நைட்டு படுக்கும்போது நினச்சிக்கிட்டே படுங்க, காலைல எந்திரிச்சு நினச்சிக்கிட்டே ஆரம்பிங்க. நீங்கள் அதை பார்க்க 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 அது டெவலப் ஆகும். நண்பர்களே, இது ஒரு கண்கண்ட ஒரு விஷயம். காரணம் என்னவென்றால் அதுதான் உங்களோட ரியல் சேவிங்கே தவிர investment is not a saving. Investment இப்போ பண்ணக்கூடாது. ரைட். 6 கோடினு 9ஆம் இடம் அப்பாக்களுக்கு பிரச்சனை வரும். மீனராசிக்காரருடைய அப்பா ஸ்தானத்தில் இருக்க சித்தப்பா பெரியப்பா, முக்கியமாக உங்களுடைய அப்பா, இவருக்கு நெஞ்சு வலி மாதிரியான விஷயங்கள் வருவதற்கு. ஏன்னா சூரியன்னா நெஞ்சு மூளைக்கு அதிபதினு சொல்லுவாங்க. அது மீனராசிக்கு 6 கூடியவர், அவர் 9ஆம் இடத்துல இருக்கும்போது அப்பாவை பத்திரமா பார்த்துக்கணும். அப்பாவுக்கு உடம்பு சரியில்லைன்னா நீங்கள் அமெரிக்காவில் இருந்தாலும் சரி உடனடியாக லீவ் போட்டு வந்தால் தான் ஹாஸ்பிட்டல் கூட்டு போகணுங்கிறது உங்களுடைய பணி. இதிலேருந்து தயவுசெய்து அதை ஸ்கிப் பண்ணாதீங்க. இல்லை sir I provided some ஹோம் நர்ஸ் தேர், இதெல்லாம் வேண்டாம். நீங்கள் வந்து லீவ் போட்டு வந்து அப்பாவை பாருங்கள். இந்த ஒரு மாதமும் அப்பாவுக்கு ஹெல்த் இஷ்யூ தான் இருக்கும். காரணம் 3 8க்குடைய சுக்கிரனும் அமர்ந்திருக்கிறார், சூரியனும் அமர்ந்திருக்கிறார். 2 பேர் 9ஆம் இடத்துல இருக்காங்க. அப்போது அப்பாவுக்கு உடம்பு சரியில்லாமல் இருந்ததுனால் அதை உடனடியாக அவசர கால சிகிச்சையாக நீங்கள் நினைத்து கொண்டு அதை ஆக்டிவிட்டி பார்க்கணும். 1008 போட்டு சார், வேலையை கூட தான் போட்டுன்றேன். இதுதான் முதல்ல முக்கியம். அப்பா தான் ஃபஸ்ட்டு. இதுதான் இதில் இருக்க மீனராசிக்காரர்களுக்கு வரக்கூடிய ஆபத்து. இதை நீங்கள் எப்படியாவது ஃபேஸ் பண்ணணும். ஆபத்து நேரத்தில் அப்பாவுக்கு கூட இருக்கிறத விட ஒரு பெரிய சந்தோஷம் உலகத்தில் வேறு எதுவும் இல்லை. ஆண்டவன் உங்களை அன்றைய தினமே ஆசீர்வதிப்பான். நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். அப்பாவுக்கு நீங்கள் செய்யுங்க, ஆண்டவன் உங்களுக்கு வேணுங்கிறத செய்வான். அடுத்ததாக மகரத்தை குரு பார்ப்பதால் ஏற்படக்கூடிய ஒரு நல்ல விஷயம் 11ஆம் இடம். 11ங்கிறது நண்பர்கள், நல்ல நண்பர்களை நீங்கள் சந்திப்பீங்க. 12ஆம் இடத்திலே இருக்கக்கூடிய ராகு, இங்கே தான் மீனராசிக்காரங்களுக்கு ஒரு ட்விஸ்ட் வருது. என்ன அப்படின்னா, 12ஆம் இடத்து ராகு இத்தனை நாள் குரு பார்த்துட்டு இருந்தார். குரு பார்த்துட்டு இருக்கும்போது என்னாச்சுன்னா, வழக்குகள்லேருந்து விடுதலை கிடச்சிட்டு இருந்தது. குருவுடைய பார்வையால் அப்படியே போச்சு. பழைய கேஸ் ஒன்று, பெண்டிங் கேஸ், 2008 ஒரு சிபில் கேஸ், 2012 ஒரு கிரெடிட் கார்டு செட்டில்மெண்ட் கேஸ், 2017 ஒரு பர்சனல் லோனை நீங்கள் ஃபோர்ஸ் பண்ணி செட்டில் பண்ணி ஏதோ ஒரு கேஸ். இந்த கேஸெல்லாம் ஒரு ப்ராப்ளம் ஆகாமல் இருந்தது. பேங்க்கும் கண்டுக்கல, நீங்களும் கண்டுக்கல. இப்போ பழைய கேஸெல்லாம் எடுத்து நீங்கள் ஏன் அதுக்கு வந்து ஓடி கட்டலை, நீங்கள் வந்து அதில் எவ்வளோ பெண்டிங் இருக்குது, லீகல் நோட்டீஸ் வரப்போகுது, எதையாவது ஒரு டென்ஷன் பண்ணுவாங்க. பின்ன நமக்கு என்ன வேறு எந்த பிரச்சனை வந்துட போகுது, நம்ம நல்லவங்க. ஸோ நமக்கு இந்த மாதிரி பிரச்சனை வந்தால் தான் உண்டு. அப்போது எது எதெல்லாம் நீங்கள் விட்டுட்டு போன கேஸோ அதெல்லாம் நீங்களே செட்டில்மெண்ட் பண்ணுங்கள். Either you need to settle or you need to compromise. ரெண்டில் ஒரு ஆக்டிவிட்டி நீங்கள் பண்ணி ஆகணும். 12ஆம் இடத்து ராகு என்ன பண்ணுவார்னா, பழைய கேஸ் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வந்து வெளியே போடுவார். அதான் பிரச்சனையே. இதெல்லாம் என்றைக்கோ நடந்த கேஸு. வடிவேல் ஒரு படத்தில் ஒரு மாதிரி, அண்ணே உங்களுக்கு மிருகதோஷன்னே அப்படின்னு, நீ அவன் இல்லை அப்படிங்கிற மாதிரி 2010 கேஸெல்லாம் வெளியே வரும், 2015 கேஸெல்லாம் வெளியே வரும். என்றைக்கோ பழைய கம்பெனியில் நீங்கள் உங்கள் பாஸை எதிர்த்து பேசுனீங்கன்னா அந்த பாஸ் இன்றைக்கி உங்களுக்கு பாஸாக வருவார். ஐயோ நீங்களா, இன்னும் 15 வருஷத்துக்கு முன்னாடி நம்ம பார்த்தோம்ல, ஞாபகம் இருக்கா அப்படின்னு கேட்டேன்னா, இன்னுமா என்னை தெரியவில்லை ஐயா, நல்லா தெரியுதுங்க ஐயா. அது அரியா வயசு தெரியாமல் 15 வருஷத்துக்கு முன்னாடி உங்களை வம்பிழுத்துட்டேன், என்னை மன்னிச்சிருங்க. அதெல்லாம் நடக்கும். 12ஆம் இடத்து ராகு இருக்கும்போது தேவையில்லாமல் யாரையும் பகைச்சிக்காதீங்க. 12ஆம் இடத்துல ராகு வர்றதும் ஒன்று தான், உங்கள் நித்திரை பறிபோவதும் ஒன்றுதான். நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். 12 என்பது அயன சயனஸ்தானம், தூக்கம் என்னும் இடம். அந்த தூக்கம்ங்கிற இடத்துல ஒரு பாம்பு வந்து உட்காந்துருக்குன்னா கற்பனை பண்ணிக்கிங்க. உங்கள் படுக்கையில் பாம்பு இப்படி உட்காந்துருக்கிற மாதிரி கதை. அப்போ தூங்க விடாமல் நினைவுகள், ஞாபக கொசுக்கள் கடித்து கொண்டே இருக்கின்றனலாம் கவிதை எழுதுவாங்கல்ல, அந்த மாதிரி உங்களுடைய நினைவு உங்களை தூங்க விடாது. இவங்க என்னென்ன பண்ண போகிறானோ தெரியலையே, இவரை வேறு தேவையில்லாமல் பேசி வச்சிட்டோம், இப்போ ஒரு வேறு டிஜிஎம் ஆயிட்டாரே, அந்த மாதிரிலாம் உங்களுக்கு நினப்பு வந்துடும். யாரையும் பகைத்துக் கொள்ளாதீர்கள். 12ஆம் இடத்துல 12 என்பது சிறை, 12 என்பது போலீஸ், 12 என்பது கோர்ட்டு கேஸ், இதெல்லாம். அப்போ உங்களுக்கு சட்ட ரீதியாக ஆபத்துகள் வரும்பொழுது சட்ட ரீதியாக அதை ஃபேஸ் பண்ணிட்டு போங்க. அதற்கு நீங்கள் ஃபோன் பண்ணி திட்டாங்க, உங்கள் ஃபோனை ரெக்கார்ட் பண்ணுவாங்க. நீங்கள் 12ஆம் இடத்துல ராகு வரும்பொழுது நீங்கள் யாரையும் தயவுசெய்து மெசேஜோ ஃபோனோ டேட்டா க்ரியேட் பண்ணாதீங்க, அது உங்களுக்கு ஆபத்து. 12ஆம் இடத்துல ராகு பகவான் வரும்பொழுது எதுவாக இருந்தாலும் நீங்கள் தடயமில்லாமல் பேசுங்கள், தடயமில்லாமல். அந்த மாதிரி யாரையும் நம்பி ஒரு வார்த்தை பேசாதீங்க. சும்மா ஏதோ ஃப்ரெண்டு ஒரு ஜாலியாக மேனேஜரை கிண்டல் பண்ணுறாரு, கிண்டலுக்கு கூட நீங்கள் யாரும் பேசாதீங்க, அது கூட நாளை பதியப்படும். அதனால் இது மட்டும் நீங்கள் ஜாக்கிரதையாக பார்த்துக்கணும். அடுத்ததாக மீனராசிக்காரர்களுக்கு இருக்கக்கூடிய பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டே என்னென்னா, 5ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குரு குழந்தை பிறக்க போகுதுங்க. மீனராசிக்காரர்களுக்கு குழந்தை வரப்போகுது. ரொம்ப வருஷமாக கஷ்டப்படுறேன் சார், எங்கே சார் ஐவிஎஃப் பண்ணோம், ஐயுஐ பண்ணோம், 8 ஐயுஐ பண்ணிட்டோம் சார், இது வரைக்கும் எனக்கு குழந்தையே இல்லை சார். கவலைப்படாதீங்க, குரு பகவான் 5ஆம் இடத்துல வந்துட்டார்ல. இனி உங்களுக்கு வந்த இந்த அக்டோபர் 18 தொடங்கி டிசம்பர் 5க்குள்ளே உங்களுக்கு கையில் குழந்தை இருக்குங்க. எழுதி வச்சுக்கோங்க. அது அந்த நற்செய்தி உங்களுக்கு வரும். என் ஒய்ஃபை இந்த மாதிரி ஹாஸ்பிட்டலில் நல்ல செய்தி சொல்லிட்டாங்க அப்படிங்கிறத நீங்கள் ஃபோன் பண்ணி சொல்லுவீங்க. அந்த மாதிரி நல்ல விஷயங்கள்லாம் நடக்கும். 5ஆம் இடத்துலங்கிறது சொத்து, அந்த சொத்து உங்களுக்கு கிடைக்கும் மீனராசிக்காரர்களுக்கு. எங்கள் முக்கியமாக சந்திரன் அப்படிங்கிறதுனால அம்மா வழி சொத்துக்கள் ஏதாவது பிரச்சனை இருந்தால் அதெல்லாம் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் என்பது ஏற்படும். இந்த சொத்து ரொம்ப நாளாக பிரச்சனை பண்ணிட்டு இருந்தது சார், எங்கள் மாமா தான் சார் முடக்கி வச்சுருந்தாரு, இவரை ஏற்று பேச வீட்டில் ஆள் இல்லாமல் இருந்தோம், இப்போ எனக்கு கிடைச்சிருச்சு போன்ற விஷயங்கள் எல்லாம் ஏற்படும். இந்த 5ஆம் இடம் என்பது சொத்து, 5ஆம் இடம் என்பது இறையருள்னு பேர். அப்போது இறையருள் அப்படிங்கிற விஷயத்தில் இந்த குரு பகவான் வந்து வரும் பொழுது, குரு ஏற்கனவே வந்து இறையருள் மிக்கவர் என்பதால் இறையருளை தங்கு தடையின்றி தருபவராக இருக்கிறார். ஏதாவது தோஷம் சார், எனக்கு செவ்வாய் தோஷம் சார், எனக்கு ராகுக்கு எது தோஷம் சார், அதனாலேயே எனக்கு கல்யாணம் ஆகாமல் இருந்தது சார், அதெல்லாம் இந்த 5ஆம் இடத்து குருவினுடைய வருகையால் சரியாகிவிடும். இவர் வந்து சர்வ பாப விமோச்சனம்னு பேர். குரு பார்ப்பின் கோடி புண்ணியம்னு தமிழில் சொல்கிற மாதிரி குருவோட திருஷ்டி என்னன்னா சர்வ தோஷ நிவர்த்தி, சர்வ பாப விமோச்சனம்னு பேர். அப்போது 5ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் இதெல்லாம் தரார். அடுத்ததாக 5ஆம் இடம் என்பது பந்தயம், ரேஸ் இதெல்லாம் சொல்லுவாங்க. ஒருத்தர் முன்னாடி நீங்கள் வந்து ஜெயிச்சு காட்டணும், இவங்க முன்னாடி நம்ம வாழ்ந்து காட்டணும். எந்த ஒரு வீடு நமக்கு வந்து அவமானப்படுத்துதோ இவங்க முன்னாடி அந்த வீடு கட்டி காட்டணும் போன்ற எண்ணங்களோட, எந்த தொழில் என்னை கிண்டல் பண்ணீங்களோ அந்த தொழிலை உங்களோட நான் வளர்ந்து காட்டுவேன் போன்ற விஷயங்கள் எல்லாம் இந்த சபதங்கள்லாம் சொன்னேன். அசோக், உன் டைரியில் எழுதிக்கோ, எந்த வேலையில் என்னை விட்டு தூக்குறியோ அதே வேலையில் உன் முன்னாடியே நான் வந்து பெரிய அளவில் இதெல்லாம் நீங்கள் பண்ணுவீங்க. காரணம் பந்தயங்களில் ஜெயிக்கக்கூடியது. ஆனால் நான் சொல்கிற பந்தயம் எந்த மாதிரி பந்தயம்? உண்மையிலேயே நியாயமான கான்ஸ்டண்ட்டான வேரியபிள்ஸ் இல்லாத பந்தயம். அதிர்ஷ்டங்களை நம்பி வேரியபிள்ஸில் போய் மாட்டிக்காதீங்க. நான் சொல்கிறது ஷேர் மார்க்கெட் ஆகட்டும் அல்லது வந்து ஃப்ளக்சுவேஷன் தரக்கூடிய எந்த ஒரு தொழிலும் நீங்கள் போகாதீங்க. முக்கியமாக படம் எடுக்கிற வாய்ப்பு வந்தால் மீனராசிக்காரர்கள் படம் எடுக்க வேண்டாம். அல்லது படம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் நவம்பர் மாதம் தள்ளி போடுதல் நல்லது. ஒரு சீரியல் வந்திருக்கு சார், வெப் சீரிஸ் பண்ணணும்னு சொல்கிறாங்க சார், அதெல்லாம் எதுவும் பண்ணாது. Don't invest any thing. காரணம், அப்படி இன்வெஸ்ட் பண்ணால் நீங்கள் தொழிலில் பண்ணுங்களே தவிர ஃப்ளக்சுவேஷன் ஜாப்ஸில் எதுவும் பண்ணாதீங்க. கோயம்பேட்டில் ஒரு சரக்கு வருது சார், ஒரு காய்கறி சொல்கிறாங்க, வந்து நம்ம வந்து உருளைக்கிழங்கு நார்த் இந்தியாவில் வாங்குகிறோம், இங்கே சவுத் இந்தியாவில் சப்ளை பண்ண, இந்த வீர விளையாட்டெல்லாம் எதுவும் வேண்டாம். அது உருளைக்கிழங்கு ரேட்டு ஏறிச்சுன்னா நமக்கு லாபம் சார், இறங்குச்சுன்னா நமக்கு நஷ்டம் சார். அதனால சொல்கிறேன், இந்த ஏற்ற இறக்கங்கள் இருக்கக்கூடியது காய்கறியாக இருந்தாலும் சரி. சில பேர் கேட்பாங்க கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணலாம், என்னைக்கா இருந்தாலும் லாபம், என்னைக்கா இருந்தாலும் லாபங்கிறதுலாம் இல்லை. நவம்பர் மாதம் லாபமாங்கிறத பற்றி தான் பேசிகிட்டு இருக்கோம். நவம்பர் மாதம் கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணாதீங்க, சில்வர்லேயே இன்வெஸ்ட் பண்ணாதீங்க, அது உங்களுக்கு ஆபத்தாக முடியும். ஆக மீனராசிக்காரர்களுக்கு இந்த 12ஆம் இடத்து ராகுட்டந்து தப்பிக்கிறதுக்கு என்ன செய்யணும்? 12ஆம் இடத்து ராகுட்டந்து தப்பிக்கிறதுக்கு ஒன்றே ஒன்று தான், நீங்கள் திருநாகேஸ்வரம் செல்ல வேண்டும் அல்லது திருப்பாம்புபுரம் செல்ல வேண்டும். நான் அடிக்கடி எல்லாரும் ரெஃபர் பண்ணுற ஒரு ஸ்தலம் திருப்பாம்புபுரம். திருப்பாம்புபுரம் போயிட்டு நீங்கள் அங்கே இருக்கிற அவரை வந்து பார்த்தீங்கன்னா பாம்புபுரநாதரை பார்த்து வழிபட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த பிரச்சனைகளே இல்லாமல் போயிடும். ஏனென்றால் திருப்பாம்புரத்தில் மட்டும்தான் இந்த ராகு கேது ரெண்டு பேரும் தன்னுடைய சக்தியை இழந்தவர்களாக காணப்படுகிறார்கள். அங்கே சென்று வேண்டும் போது உங்களுடைய ராகுவினுடைய தோஷம் என்பது சரியாகிறது. இதெல்லாம் கூட பரவாயில்ல. மீனராசிக்காரர்களுக்கு 12ஆம் இடத்து ராகுவை குரு எப்படி பார்க்கறது மிஸ் ஆகுதோ, 6ஆம் இடத்து கேது இப்போ தான் வேலை செய்வார். ஏன்னா ராசிநாதன் ஆறுக்குடையவன் யார்? சூரியன். அவர் வந்து இதில் மாட்டிக்கிட்டதால, செவ்வாவோட சேர்ந்ததால 6ஆம் இடத்து கேது இப்போ உங்களுக்கு ஒர்க் பண்ண ஆரம்பிப்பார். வயிறு, வயிற்று உபாதை, பெருங்குடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வருவதற்கு வாய்ப்புகள் அதிகம். ஜீரண பாதையெல்லாம் பிரச்சனை வருவதற்கு வாய்ப்புகள் அதிகம். அப்போது 6ஆம் இடத்து கேது என்ன தருகிறார் அப்படின்னா, வயிற்றுல ஆப்ரேஷன், அந்த அப்பண்டிஸ்லாம் சொல்லுவாங்க போன்ற விஷயங்கள், பெருங்குடலில் பிரச்சனை, குடல்வால் புழு அதெல்லாம் சொல்கிறாங்கல்ல, அது போன்ற பூச்சிகள் இருக்கிறது. கேது ராகு கேது அப்படின்னாலே விஷப்பூச்சிகள்னு பேர். இந்த கிருமிகள் வயிற்றுல இருக்குது, ஒரே பூச்சியாக இருக்குது சார் வயிற்றுல, சாப்பிடவே மாட்டேங்கிறாங்க. குழந்தை மீனராசிக்கார குழந்தையாக இருந்தால் அப்போ சாப்பிட்றதே இல்லை, செரிமானமே இல்லை போன்ற பிரச்சனைகள்லாம் இந்த 6ஆம் இடத்து கேதுவால் வருகிறது. அதே மாதிரி சத்ரு ஜெயம் என்பது ஏற்படும். அதே நேரத்தில் இப்போ நான் 12ஆம் இடத்து ராகு உங்களை போட்டு இவ்வளோ டென்ஷன் பண்ணாலும் சரி, 6ஆம் இடத்து கேது உங்களுக்கு சத்ரு ஜெயத்தை உண்டாக்குகிறார். எப்படியாவது அதில் கடைசியாக வெற்றி பெறப்போவது நீங்கள் தான். ஆனால் அந்த டென்ஷன் நவம்பர் மாதம் ஃபுல்லாக அந்த டென்ஷன், கோர்ட்டுக்கு பதில் நோட்டீஸுக்கு பதில் நோட்டீஸ், பதில் நோட்டீஸுக்கு பதில் நோட்டீஸ்னு ஒன்று போயிட்டே இருக்கும். அடுத்ததாக உங்களுக்கு 11ஆம் இடத்தை குரு பார்ப்பதன் மூலம் நல்ல நண்பர்கள் உங்கள் வாழ்க்கையில் வராங்க. நவம்பர் மாதம் உங்களுக்கு புதிய புதிய நண்பர்கள், புதிய புதிய விஐபி ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் உங்களுக்கு வராங்க. புதிய ஒரு உறவு என்பதெல்லாம் வருகிறது. இங்கிருந்து வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி பண்ணுறதுக்கு, இறக்குமதி பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இதெல்லாம் உங்களுக்கு உருவாகிறது. 11ஆம் இடம் என்பது மாமனார். மாமனாருடன் உங்களுக்கு இருக்கிற உறவு என்பது மேம்படுகிறது 11ஆம் இடத்து குரு பார்ப்பதால். அடுத்ததாக இந்த குரு 5ஆம் இடத்துலேருந்து உங்களை 10ஆம் இடத்தை பார்க்குறதா சொல்லியிருந்தேன். 10ல் இருக்கிற செவ்வாயை பார்க்குறதா சொல்லியிருந்தேன். இந்த 9ஆம் இடம் அப்படிங்கிறது வந்து பாக்யஸ்தானம் என்பதைப் போலவே இந்த 10ஆம் இடம் தருகின்ற பலன்னா தொழிலில் விருத்தி, இந்த தொழிலில் வந்து அடுத்த லெவல் போகிறதுக்கான ஒரு அமைப்பு. ஆக இந்த மீனராசிக்காரர்கள் ரொம்ப சூப்பராக இருக்க போகிறீங்க. 5ஆம் இடத்துக்கு குரு பகவான் உங்கள் வாழ்க்கையை மாற்ற போகுது. அதே நேரத்தில் ஒரே ஒரு விஷயம் நான் சொல்கிறத மட்டும் ஜாக்கிரதையாக பார்த்துக்கோங்க, அதிர்ஷ்டத்தை நம்பாதீங்க. ரெண்டாவது விஷயம், அப்பா உடம்பை பார்த்துக்கோங்கன்னு சொன்னேன். 12ஆம் இடத்துல இருக்கக்கூடிய ராகுவனால உங்களுக்கு தேவையில்லாத பழைய பிரச்சனை வழக்குகள்லாம் வரும். அதில் ஜாக்கிரதையாக இருங்க. தேவையில்லாத எதையுமே ஈடுபடாதீங்க. நேரே போ நேரே வா, வேலையை மட்டும் பாருங்கள். வேலையை விட்டால் வீடு, வீடு விட்டால் வேலை, வேறு எது நீங்கள் இன்வால்வ் ஆகாத வரைக்கும் எந்த பிரச்சனையும் கிடையாது. கீழே போயிட்டு இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். ஐபிசி கஸ்டமர் கேர் எக்ஸிக்யூட்டிவ்ஸ் உங்களுடைய அழைப்பிற்காக காத்துக் கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் ஃபோன் பண்ண அடுத்த 5வது நிமிடம் என்னோட கனெக்ட் பண்ணுவாங்க. டக்கல் சிஸ்டத்தில் கூட என் கூட பேசலாம். உலகத்திலே ரொம்ப ஈஸியான வேலை என் கூட பேசுகிறது தான். உங்களுடைய ஃபேமிலி ஜாதகமாக பார்த்துக் கொள்ளுங்கள். நீங்கள் ஒய்ஃபு, குழந்தைகள், அப்பா அம்மாவோட பாருங்கள். தெளிவான ரிசல்ட் என்பது உங்களுக்கு கிடைக்கும். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
சிவப்பு சேலை கட்டிக்கிட்டு வெப்பிலையும் எடுத்துக்கிட்டு, சிவப்பு சேலை கட்டிக்கிட்டு வெப்பிலையும் எடுத்துக்கிட்டு வேற்காட்டு கருமாரி ஆடி வந்தாளாம். அவள் வெறுப்புடனே தொழுபவரின் வினைகளையே ஓட வைத்து பொறுப்புடனே நம்மை காக்க ஆடி வந்தாளாம்.
தேனீக்கள் எடுத்து சேகரித்து கொடுத்த அசல் தேன் லயன் காஷ்மீர் ஹனி.
அசல் தேன் அசந்தேன்.
5க்கும் மேற்பட்ட நறுமணங்களில் நக்ஷத்ரா விளக்கேற்றும் எண்ணெய்.
ஸ்ரீ கந்தவிலாஸ் விபூதி குங்குமம் மற்றும் ஸ்பெஷல் பஞ்சாமிர்தம். சிவப்பு சிறப்பு.